Hi guys, welcome to Muppadai Training Academy. So TNUSRB SI 2023 தேர்வினுடைய இறுதி கட்டத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே ரிசல்ட் வந்தாச்சு, பாதி பேர் ரிசல்ட் எடுத்துட்டீங்க. SI result வந்தவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோ முக்கியம் இல்ல, இனி SI எக்ஸாமுக்கு படிக்க போறவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா SI எக்ஸாமுடைய Last Process என்ன நடக்க போகுது, அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, இந்த ரிசல்ட் டிக்ளேர் ஆன உடனே நெக்ஸ்ட் மெடிக்கல் டெஸ்ட்ல என்னெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மெடிக்கல் டெஸ்ட்ல நிறைய பேர் நம்ம ஃபிட்டா அன்ஃபிட்டானே தெரியாம நிறைய பேர் SI exam ப்ராசஸ்ல வந்து கூட படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சோ எல்லாத்தையுமே டீடைலா தெரிஞ்சுக்கிட்டாதான் படிக்க போறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ரிசல்ட் வந்தவங்களுக்குமே இது யூஸ் ஆகும். ஓகேவா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டிடியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, TNUSRB SI மற்றும் PC 2024 வகுப்புகளுக்கான புதிய அட்மிஷன் எங்க பயிற்சி மையத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சோ இதை பத்தின விவரங்கள் டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா வேலூரா இருந்தா இந்த நம்பருக்கும், திருச்சியா இருந்தா இந்த நம்பருக்கும் கால் பண்ணி நீங்க அதை பத்தின டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். கிளாஸ் டீடைல்ஸ் எப்படி இருக்குன்னு. So siren test batch. So SI முதல் இரண்டு வார்த்தைகளை பொதுச்சுல இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸுமே போயிட்டு தான் இருக்கு. சோ 1800 ரூபாய் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தோம். சோ இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச்ல இணைவதற்குமே நாட்கள் இருக்கு, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் தாராளமா. அது மட்டும் இல்லாம TNPSC Group 4 and VAO Forest Guard and வாட்சருக்கு card and சர்க்காருன்னு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் ஒரே அமௌண்ட்ல, அதுவுமே 1800 தான். சோ இந்த டெஸ்ட் பேட்சுமே எங்க அகாடமில இருக்கு. சோ இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் சேம் நம்பர், வேலூரா இருந்தா இந்த நம்பருக்கும், திருச்சியா இருந்தா இந்த நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஓகேங்களா? சோ நம்ம இப்ப பார்க்க போறது SI னுடைய ப்ராசஸ். சோ SIல இந்த ஃபைனல் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா ரிசல்ட் ரிலீஸ் ஆனதும் அதாவது என்ன பண்ணுவாங்க, ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்ட, பிசிக்கல் கிளியர் பண்ணிட்ட, பிசிக்கலுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணாங்க, இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. சோ இன்டர்வியூலாம் முடிஞ்சிட்டு இவங்க எல்லாம் SI பா அப்படின்னு செலக்ட் பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அடுத்தது மெடிக்கல் இருக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மெடிக்கல்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நான் அடுத்து சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன நடத்துவாங்க, இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னை போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. என்னது வெரிஃபிகேஷன்? போலீஸ் வெரிஃபிகேஷன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்து நடக்கக்கூடிய ப்ராசஸ் இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் தான். அதாவது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஃபர்மேஷனை நீ SI அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும் போதே கொடுத்திருப்ப, உன்னுடைய நியர்பை போலீஸ் ஸ்டேஷன். இப்ப வேலூர் சரௌண்டிங்ல இருக்கவங்க இந்த north police station, south police station தான் எனக்கு கிட்ட இருக்கு, எனக்கு கிட்ட பாகாயம் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில போலீஸ் ஸ்டேஷனுடைய நேம் வந்து என்ன பண்ணுவீங்க, மென்ஷன் பண்ணி கொடுத்திருப்பீங்க. இப்போ உன்னை பற்றி டீடைல்ஸ், நீ பாஸ் ஆகிருக்க அப்படின்னா உன்னை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. அவங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு வெரிஃபிகேஷன் கால் உனக்கு பண்ணுவாங்க. ஆக்சுவலா உன்னை வந்து கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி நீ தானாப்பா, சரி ஓகே, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ கொஞ்சம் வரணும். உடனே எல்லாரும் பயந்துராதீங்க, என்ன போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறாங்க, ஏய் நீ SI ஆயிட்டப்பா, இதுக்கப்புறம் உனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் வேலையே, உடனே என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிடுறாங்க அப்படின்னு எல்லாம் பயந்துராதீங்க. நீ SI ஆயிட்ட, இனிமே உனக்கு வேலையே எங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல தான். அப்ப கூப்பிட்டு தைரியமா போ. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு தான் உன்னை கூப்பிடுறாங்க. என்ன பண்ணுவாங்க இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய சர்டிபிகேட்டினுடைய ஜென்யூனஸ் செக் பண்ணுவாங்க. அதாவது மெய்த்தன்மை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க, மெய்த்தன்மை செக் பண்ணுவாங்க. ஓகேவா? சர்டிபிகேட்டினுடைய ஜென்யூன்னஸ், அது உண்மையா பொய்யா, இல்ல நீ ஏதாச்சும் தப்பு பண்ணிருக்க அந்த சர்டிபிகேட்ல. பிஎஸ்டிஎம் 5வதுல இருந்து 10வது வரையும் வச்சிருப்ப, ஆனா 4வது வரையும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்ப, அப்ப பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனே கிடையாது. அந்த மாதிரி ஜென்யூனஸ் செக் பண்றதுக்கு ஒரு போலீஸ் என்ன பண்ணுவாங்க, கூட போட்டு நீ எந்தெந்த ஸ்கூல்ல படிச்ச, நீ எந்தெந்த காலேஜ்ல படிச்ச எல்லாத்துக்கும் கூட அனுப்புவாங்க. ஆக்சுவலா அனுப்பணும், ஆனா அனுப்ப மாட்டாங்க. இப்பெல்லாம் உன்னையே என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்மேட் கொடுத்து எல்லா இடத்துலயும் நீ படிச்ச ஸ்கூல், நீ படிச்ச காலேஜ், கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கியிருந்தா தாலுகா ஆபீஸ் போயிட்டு எல்லா இடத்துலயும் அதனுடைய ஜென்யூனஸ், மெய்த்தன்மை, இது ஒரிஜினல் தான், இன்னார் தான், இவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அந்த ஒரிஜினல் இருக்கணும், மெய்த்தன்மை இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஜென்யூனஸ் சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் உனக்கு பண்ணி, அதுக்கப்புறம் உன் மேல ஏதாச்சும் லோக்கல் ஸ்டேஷனோ இல்ல அதர் ஸ்டேஷன்ஸ்லயும் கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கா, அந்த கம்ப்ளைண்ட்ல இருந்து நீ வெளியில வந்துட்டியா, இல்ல சாதாரண சின்ன கம்ப்ளைண்ட் தானா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டமா மேல் எடுத்து கூப்பிடுவாங்க. மேக்சிமம் இதுல எல்லாம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்ல, மேக்ஸிமம் உனக்கு கொடுத்துருவாங்க. சோ ஜென்யூனஸ் சர்டிபிகேட்லாம் கூட மேக்ஸிமம் எல்லா இடத்துலயுமே கிடைச்சிடும். அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட் போய் தாலுகா ஆபீஸ்ல தான் ஜென்யூனஸ் வாங்கணும், ஏன்னா இப்ப ஈ சேவை எல்லா டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது கொடுத்துருப்பாங்கல்ல, உன்னுடைய 10th வரையும் ஸ்கூல் படிச்சிருந்தா, அதுவும் 3 ஸ்கூல் படிச்சிருக்கேன், 2 ஸ்கூல் படிச்சிருக்கேன்னா 2 ஸ்கூல்லயுமே போயிட்டு அந்த HM கிட்ட போயிட்டு நான் இந்த வருஷம் தான் படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனஸ் வாங்கணும். பிஎஸ்டிஎம் கொடுத்திருந்தா பிஎஸ்டிஎம்க்கு ஜென்யூனஸ் வாங்கணும். காலேஜ்ல டிகிரி ஹோல்டர் இருப்பீங்க கண்டிப்பா, எஸ்ஐனா டிகிரி ஹோல்டர் தான். எந்த காலேஜ்ல படிச்சீங்கன்னா அந்த காலேஜ்ல டிசிக்கான ஜென்யூனஸ், அடுத்தது வந்து அந்த படிச்சன்றதுக்கான ஜென்யூனஸ், இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. பயப்படாம போங்க. எல்லாமே சுத்தி ஆளா சுத்தி ரொம்பலாம் சுத்துனீங்கன்னா ஒரு 5 நாள் இல்ல 4 நாள்ல முடிய வேண்டிய ப்ராசஸ் தான். டக்கு டக்குன்னு முடிச்சிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விவரம் இல்லாத பசங்க நீங்க இல்ல. பட் நான் உனக்கு இது ஒரு இன்டிமேஷனா கொடுத்துக்கிறேன், because இதெல்லாம் இருக்கு. அப்ப அடுத்தது நீங்க பண்ண வேண்டியது போலீஸ் வெரிஃபிகேஷன். அப்போ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க பண்ண வேண்டியது போலீஸ் வெரிஃபிகேஷன்ன்றது உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு. Next medical. Medical வந்து இந்த புதுசா ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கும் இந்த டவுட்ஸ் இருக்கும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே போயிட்டு வந்தவங்களுக்கும் இந்த டவுட்ஸ் இருக்கும். என்னென்னலாம் மெடிக்கல் செக்அப்ஸ் இருக்கு, ஒரு 10 வகையான டெஸ்ட் இருக்கு. அதெல்லாம் இப்ப நான் உனக்கு ஷோ பண்ண போறேன். அந்த மெடிக்கல் டெஸ்ட் தான் உனக்கு இருக்கும். ரொம்ப பயந்துராதீங்க. மெடிக்கல் நீ பிசிக்கலா ஃபிட்டா இருந்திருக்க, பிசிக்கலா நல்லா பண்ணிட்டு வந்திருக்க, அப்ப பிசிக்கலா ஃபிட்டா இருக்கும், மெடிக்கல்ல டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்சஸே கிடையாது. 98% டிஸ்குவாலிஃபை ஆக மாட்டோமா. ஏதோ பை சான்ஸ் நடக்காது, பட் நடக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 2 விஷயம் இருக்கு. அதை மட்டும் நான் என்னன்றதை மெடிக்கல்ல டீடைலா சொல்றேன். சோ கூட சேர்ந்து கவனிச்சுக்கோ, ஓகேவா? சோ போலாமா இப்ப மெடிக்கல்ல என்ன இருக்குன்னு. சோ மெடிக்கலை பொறுத்தவரையும் என்ன இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். சோ மெடிக்கலை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் உனக்கு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹை டெஸ்ட். ஃபர்ஸ்ட் டெஸ்டே என்ன? ஹை டெஸ்ட் தான். என்ன சார் சொல்றீங்கன்னா, ஆமாமா ஹை டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டெஸ்ட தான் உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. இந்த ஹை டெஸ்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு போர்டு டிஸ்ப்ளே பண்ணுவாங்க. இந்த டிஸ்ப்ளே பண்ணிட்டு இப்ப EPF, EFP, TOZ, LPED, PECFO, EDFC, ZP அப்படின்னு தெரியுதுல்ல. மினிமம் இந்த 9th வரையும் இல்ல 10th வரையும் வர்றதை வந்து உன்னால என்ன பண்ண முடியும், சொல்ல முடியணும். கண்டிப்பா சொல்லுவீங்க. ஏன்னா கண்ணெல்லாம் மேக்சிமம் ரிஜெக்ஷன் நடந்தா இந்த ஐ டெஸ்ட்ல தான் நடக்குமே, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு வெரிஃபிகேஷன் யாராவது ஒரு ஹை ஹாஸ்பிட்டலுக்கோ இல்ல ஹை செக்கப்போ பண்ணி உனக்கு 6/6 வருதான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுதான் வந்து ஒரு physical standard for high vision. ஓகேவா? ஹை விஷன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6/6 இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ இது இருந்துச்சுன்னா ஒருத்தன் கண்ணாடியே போட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவங்க டைரக்டா பார்த்தா என்ன பண்ணலாம் சொல்லிடலாம். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வச்சு உன்னை ஹை டெஸ்ட் பண்ணுவாங்க. ரிஜெக்ஷன் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி உள்ள ஈவெண்ட்டுமே இந்த ஐ டெஸ்ட் தான். ஏன்னா மேக்சிமம் மத்ததுல கூட அதிகமா நடக்காது, இதுல நடக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு போலீஸ் அப்படின்னும் போது கண்டிப்பா கண் பார்வை நன்றாக தெரிய வேண்டும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கண் பார்வை தெரியலனா தான் பிரச்சனை, கண் பார்வை கண்டிப்பா தெரியணும். அதனால ஹை டெஸ்ட்டை வச்சு கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வெளியே தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாருமே ஒரு லோக்கல் செக்அப் கூட, ஒரு உங்க லோக்கல் நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல வந்து ஏதாச்சும் ஒரு செக்அப் பண்ணிக்கோங்களா, ஒரு ஐ செக்அப், அது வந்து பெஸ்ட் தானே. ஏன்னா எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஃபர்ஸ்ட் அது கூட செக் பண்ணி வச்சுக்கோங்க, பயம் இருந்துச்சுன்னா. இல்ல நான் எல்லாம் பக்காவா பண்ணிடுவேன்றவங்க தைரியமா போய் களத்துல சந்திங்க. ஓகேவா? இது வந்து உன்னுடைய ஃபர்ஸ்ட் செக்அப். அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா colour blindness check. Colour blindness இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு சில பேருக்கு அந்த நிறக்குருடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறங்களை வந்து சரியாக பிரித்தறிய முடியாததுதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நிறக்குருடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு செக்அப் வைப்பாங்க. இப்ப இதுல எனக்கு ஒரு நம்பர் டிஸ்பிளே ஆகுது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா 74ன்றது டிஸ்பிளே ஆகுது. சைட்ல இருந்து பாக்குற எனக்கு தெரியுது, பட் உங்களுக்கு தெரியணும்ல, 74ன்றது டிஸ்பிளே ஆகுது. இந்த மாதிரி கலர் பிளைண்ட்னஸ் செக்அப் பண்றதுக்கு இது ஒண்ணு வைப்பாங்க. இந்த ரெண்டு ஈவெண்ட் தான், ஒன்னு அந்த ஹை டெஸ்ட், இன்னொன்னு இந்த கலர் பிளைண்ட்னஸ் டெஸ்ட். இந்த ரெண்டுத்துல தான் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஜெக்ஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸே இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு டெஸ்ட்லயுமே என்ன பண்ணுவாங்க, இவர் இல்லையா, ஓகே இவர் வெளியே தெரியலுங்க, இவர் இல்லையா, இவருக்கு கலரே தெரியல. ஏன்னா நாளைக்கு அவங்க ஓடுறவங்களை போயிட்டு அந்த யாரும் திருடனே தெரியாது. அப்ப அந்த பச்சை கலர் சட்டையை போய் புடிடானா பச்சைக்கும் சிவப்புக்குமே வித்தியாசம் தெரியல, சிவப்பு கலர் சட்டையை புடிச்சிட்டு இவன் தான் திருடனா ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பாங்களா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப கலர் பிளைண்ட்னஸ் செக்அப் கண்டிப்பா பண்ணுவாங்க. அப்போ ஒரு போலீஸ் வேலைக்கு போறேன்னா உனக்கு கண்டிப்பா முக்கியம் கண்ணு. அந்த கண்ணை செக் பண்ற ரெண்டு டெஸ்ட்ல நீ எதுலனா டிஸ்குவாலிஃபை ஆனா கண்டிப்பா வெளியே தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டுத்துல தான். ஏன்னா இது ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேக்சிமம் ரொம்ப பார்ப்பாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்ப்பாங்க எஸ்ஐல, போலீஸ்ல, எல்லாத்துலயுமே. சோ அதனால கலர் பிளைண்ட்னஸ் செக்அப் வந்து உன்னுடைய ரெண்டாவது செக்அப். மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹியரிங், காது. காதை செக் பண்ணுவாங்க. மேக்சிமம் இதுவும் நடக்கும், நல்லபடியா தான் நடக்கும். இதுல எல்லாம் மேக்சிமம் யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்களுமே இந்த here checkup போறதுக்கு முன்னாடி காதுல எதனா அதிகமா வேக்ஸ் அந்த மெழுகு மாதிரி சேர்ந்து இருந்ததுன்னா அதெல்லாம் என்ன பண்ணிடுங்க, கிளீன் பண்ணிட்டு போயிடுங்க, பெட்டர். ஏன்னா அதெல்லாம் செக் பண்ணுவாங்க, பார்க்கும் பொழுது ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு டிக்னிட்டி உள்ள ஒரு போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுல ஒரு சின்ன விஷயத்தை விட்டு மிஸ் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு செக் அவங்க நம்மள அவங்கள நினைக்க வைக்க கூடாது நம்ம. அதனால ஹியரிங் டெஸ்ட் போகும்போது காதுல எதனா வேக்ஸ் எல்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா கிளீன் பண்ணிட்டு போயிடுங்க. சோ பெஸ்ட் ஹியரிங் தான் உனக்கு அடுத்த கட்ட செக்அப் நடக்கும். இதுல எல்லாம் மேக்ஸிமம் ரிஜெக்ஷன் இருக்காது. ஏன்னா நீ ஒரு பிசிக்கலா ஃபிட்டா இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட், உனக்கே தெரியும் காது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா நம்மளாம் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதனால நீ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்ளை பண்ணிருப்ப. அதனால இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, கண்டிப்பா உனக்கு யாருக்குமே இருக்காது. ஓகேவா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டீத். நிறைய பேர் கேட்கிற டவுட் இதுதான். சார் எனக்கு சொத்த பல்லு இருக்கு, நான் ஓகேவா? சார் எனக்கு பல்லு வந்து பின்னாடி ரெண்டு பல்லு விழுந்துட்டு இருக்கு, எனக்கு எடுத்துட்டு இருக்காங்க பெர்மனண்டா, நான் ஓகேவா? எனக்கு சொத்த பல்லு 2-3 இருக்கு, நான் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறது வந்து இந்த பல்லு தான். எப்படி இந்த பொண்ணுக்கு அழகா பல்லு இருக்கும், அந்த மாதிரி எல்லாருக்குமே பல்லு அழகா தான் இருக்கும். சோ இந்த ரெண்டு சொத்த பல்லு, இந்த சொத்த பல்லு வச்சுட்டு இருக்கேன், எனக்கு பல்லு பிடிங்கிருக்காங்க அப்படின்றது, பல்லு விழுந்திருக்கு. சோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லமா. மேக்சிமம் இதுல எல்லாம் ரிஜெக்டே பண்ண மாட்டாங்க. சொத்த பல்லு இருக்கு எனக்கு 1 2 அப்படின்னா மேக்சிமம் போய் அடைச்சிடுங்க. உனக்கு பிசிக்கல் போறதுக்கு முன்னாடி மேக்சிமம் அடைச்சிடுங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஹை செக்அப்ல வந்து நிறைய பேர் கேட்பீங்க, நான் லேசர் பண்ணிருக்கேன் சார், நான் லேசர் பண்ணிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா, அதெல்லாம் யாரும் செக் பண்ண மாட்டாங்க. நீங்க லேசர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் யாருமே செக்அப் பண்ண மாட்டாங்க. சோ அதனால அதெல்லாம் வந்து ஃபியர் ஆகாதீங்க, பயப்படாதீங்க, ஓகேவா? சோ லேசர் பண்ணிருக்கேன், என்னை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீ எந்த லெவலை தாண்டி எங்க வந்திருக்கன்றது அவங்களுக்கும் தெரியும். சோ லேசர் பண்ணிருக்கன்ற காரணத்தினால இப்போ உனக்கு கண்ணு நல்லா தெரியுதா, அதான் முக்கியமே தவிர நீ லேசர் பண்ணியா லேசர் பண்ணலையா அதெல்லாம் ப்ரீ ஹிஸ்டரிலாம் உட்கார்ந்து நோண்டிட்டு இருக்க மாட்டாங்க. சோ அதெல்லாம் வந்து நீ பயப்படாத, ஓகேவா? அதை சொல்லணும்னு நினைச்சேன். அதே மாதிரிதான் அந்த பல்லுல வந்து எனக்கு பின்னாடி ஒரு சொத்த பல்லு இருக்கு, இந்த கடா பல்லு கடவா பல்லு ஏதோ சொல்லுவீங்களா, அதெல்லாம் இல்ல அப்படின்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியுது, எனக்கு புடுங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம். சோ அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. பல்லு இல்லாதவங்க சப்போஸ் நீ கட்டணும்னு நினைச்சா கட்டிக்கோ. ஒரு பல்லு ரெண்டு பல்லு இல்லைன்னா அதெல்லாம் வந்து பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. சோ அதனால உன்னை டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கான சான்சஸ்லாம் இல்ல. மொத்த பல்லுமே கொட்டி இருந்தாதான் உன்னை வெளியே தள்ளுவாங்களே தவிர ஒரு பல்லு ரெண்டு பல்லு மிஸ் ஆகுறது சகஜம் தான். மேக்சிமம் அதுலதான் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு, இந்த சொத்த பல்லு எதனா இருந்துச்சுன்னா அடைச்சிட்டு போயிடு. மேக்ஸிமம் அடைக்கிறதுக்கு என்ன இப்போ 250 to 300 குள்ள சார்ஜ் பண்ணுவாங்களா? சோ அடைச்சிட்டு போயிடு. சொத்த பல்லுன்னா இருந்தா ஓகேவா, சொத்த பல்லு இருந்தா அடைச்சிட்டு போயிடு. சோ அடுத்தது பல்லுக்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா high ECG. So ECG compulsory எடுக்கணும். இசிஜி எதுக்குன்றது எல்லாருக்குமே படிச்சிருப்பீங்க, எலக்ட்ரோ கார்டியோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய ஹார்ட்டை பத்தி செக் பண்றதுதான். மேக்ஸிமம் சில இடத்துல எக்கோ டெஸ்ட் கூட எடுப்பாங்க. உன்னுடைய ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் வந்து எப்படி இருக்கு, நார்மலா இருக்கா உன்னுடைய ஹார்ட் பீட், உன்னுடைய ஹார்ட் பீட் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கூட அது வந்து ரொம்ப சூட்டப் ஆகாம பிபி சூட்டப் ஆகும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய பீட் வந்து நிறைய அதிகரிக்காம கண்ட்ரோல்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எக்கோ டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. உன்னுடைய இதயம் எப்படி இருக்கு, பலவீனமா இருக்கா பலமா இருக்கான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இசிஜி எடுத்து செக் பண்ணுவாங்க. சோ இதுல யாராவது டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்களா ரொம்ப பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க ஒரு பிசிக்கலா ஃபிட்டா இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட். ஏன்னா பிசிக்கலா பண்ணிட்டு தான் இப்ப இந்த ஸ்டேஜ்க்கே வந்திருக்கீங்க. அதுலயே உன்னுடைய இதயம் வந்து எல்லா விஷயத்தையும் தாங்கி இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது, ஈஸியா முடிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த செக்அப் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா ஆஃப்டர் நீ போலீஸ் ஆயிட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். எதர் கொலை பார்க்கலாம், கொல்லை பார்க்கலாம், திருட்ட பார்க்கலாம், பெரிய பெரிய பிரச்சனைகளை பார்க்கலாம். உன் கண்ணு முன்னாடி நிறைய எமோஷன்ஸை நீ கேரி ஓவர் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது உன் ஹார்ட் எல்லாத்துக்குமே பயப்படலாம். ஒரு கொலையை பார்க்கும்போது சில நேரத்துல பயந்து முனிக்கே கூட ரத்தத்தை பார்த்தோன்னே ஐயோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கலாம் சுச்சுவேஷன். சோ அந்த மாதிரி எல்லாம் வருமேன்னு சொல்லிட்டு அதை செக் பண்றதுக்காக தான் இந்த ஹார்ட் செக்அப்பான இசிஜி அண்ட் then echo எடுப்பாங்க. ஓகேவா? இசிஜி எக்கோவும் எடுப்பாங்க. சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா blood test. So blood test வந்து கம்பல்சரி இருக்கு. மேஜரா நிறைய நோய்கள், அதாவது பரவக்கூடிய நோய்கள் வந்து உன்னுடைய ரத்தத்துல தொற்று நோய்கள் இருக்கான்றதை செக் பண்றதுக்கு தான் இந்த பிளட் டெஸ்ட். மேபி உயிர்கொல்லி நோய்களான ஏதாச்சும் ஒரு கிருமியுமே வந்து கலந்துருக்கலாம், அப்படி இருக்குதா இல்லையான்றதை செக் பண்றதுக்கு தான் பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ நீயுமே முன்னாடி ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து வச்சுட்டு பிளட் குரூப் தெரிஞ்சுட்டு போ. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த பிஆர்எஸ் அந்த எஸ்ஐனுடைய ட்ரைனிங் எல்லாம் போகும்போது பிளட் குரூப் என்னன்னு கேட்டா பாதி பேருக்கு தெரியுது இல்ல. நம்ம எல்லாம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஜெனரேஷன்ல இருந்துகிட்டு நம்ம அப்பா அம்மா காலத்துல அவங்க பிளட் குரூப் என்னன்னு அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இருக்க கட்டத்துல இருக்க பாதி பேருக்கு பிளட் குரூப்பே தெரியுது இல்ல. முதல்ல உன் பிளட் குரூப் என்னன்னு உனக்கு நீ தெரிஞ்சு வச்சுட்டு போயிடு. அங்க போய் கேட்ட உடனே தலையை சொரிஞ்சுட்டு சார் தெரியாது சார் அப்படின்லாம் சொல்லாத. ஏன்னா நீ எல்லாம் எப்படிப்பட்ட ஆளு, ஒரு இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்க, நீ போய் பிளட் குரூப் தெரியலன்னு சொன்னா அசிங்கமா இருக்கும். ஆனா பிளட் குரூப் என்னன்னு தெரியறதுக்காக ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோ. ஓகேவா? சோ முக்கியமா பிளட் டெஸ்ட் வந்து செக் பண்ணும் போது மேபி அதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. உன்னுடைய பிளட் குரூப்பை கேட்கலாம். மெடிக்கல் டெஸ்ட் என்னப்பா பிளட் குரூப் அப்படின்னு கேட்டா நீ சொல்றதுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீ தப்பா கேப்பா சொன்னே இதுதான் உன் பிளட் குரூப் தெரிஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. ஆனா பிளட் குரூப்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது உனக்கு எதனா டிசீசஸ், பரவக்கூடிய டிசீசஸ் இருக்கா, கம்யூனிகபிள் டிசீசஸ் இருக்கான்றதை செக் பண்றதுக்கு தான் மேஜரா இந்த டெஸ்டையே வந்து கேரி அவுட் பண்றாங்க. சோ இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட் தான், ஐ டெஸ்ட்டுக்கு அடுத்தது. சோ இதுலயுமே பாசிபிலிட்டிஸ் ஆஃப் ரிஜெக்ஷன்ஸ் இருக்கத்தான் செய்யுது. ஓகேவா? சோ ஏதாச்சும் ஒரு மாதிரி நோய்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யூரின் டெஸ்ட். சோ யூரின் டெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இவருக்கு எல்லாமே எல்லாத்துடைய ஃபங்க்ஷன்ஸ் தெரியும். யூரினுடைய அந்த நிறங்களை வச்சே கூட என்ன பண்ணுவாங்க, ஃபங்க்ஷன்ஸ், பாடியோடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து மெஷர் பண்ணிடுவாங்க. சோ அவங்களே கூட சில அட்வைசஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க, இதுக்கப்புறம் தண்ணி நிறைய எடுத்துக்கப்பா, இப்படி இருப்பா அப்படி இருப்பான்னு சொல்லிட்டு. சோ அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யூரின் டெஸ்ட்டுமே மஸ்ட். இதுலயுமே டிசீசஸ் வந்து செக் பண்ணுவாங்க, இவருக்கு எதனா டிசீசஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி முடிச்சிருவாங்க. சோ அடுத்தது எக்ஸ்ரே எடுப்பாங்க. சோ எக்ஸ்ரே வந்து மஸ்ட். எல்லா பார்ட்ஸுமே வந்து டாப் டு பாட்டம் எக்ஸ்ரே எடுத்து செக் பண்ணுவாங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு 5 இயர்ஸ் பேக் ஆர் 10 இயர்ஸ் பேக்ல ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து நீ ஏதாச்சும் பிளேட் வச்சிருக்கியா அப்படின்றத செக் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுத்து செக் பண்ணுவாங்க. சோ பிளேட் வச்சிருக்கலாம், இல்ல போன் பிரேக் ஆகி எதனா வந்து கூடி இருக்கலாம், அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. ஆனா மேக்ஸிமம் இதுல எல்லாம் ரிஜெக்ஷனே நடக்காது. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, நீங்க பிசிக்கலி ஃபிட் கேண்டிடேட்டுங்க. அப்ப பிசிக்கல் பண்ணிட்டு தான் இந்த ரவுண்டுக்கே வந்திருக்கீங்க. அப்ப பிசிக்கல் பண்ணணும்னா எலும்புலாம் நல்லா கூடி இருக்கணும். சும்மா ஓட முடியாது, சும்மா கையில ஏற முடியாது, சும்மா லாங் ஜம்ப் பண்ண முடியாது, சும்மா ஷார்ட் புட்லாம் தூக்கி போட முடியாது. சோ அப்ப அதெல்லாமே நீங்க பண்ணிருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டா கூடி இருக்குன்னு தான் அர்த்தம். அப்ப இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் அந்த அளவுக்குலாம் இருக்காது, ரிஸ்க் இருக்காது உங்களுக்குலாம். கண்டிப்பா இதெல்லாம் மேக்ஸிமம் கேரி பண்ணி வெளியே வந்துருவீங்க. சோ எக்ஸ்ரே எடுக்கும் போது பாத்துக்கோங்க. லாஸ்ட் இந்த மாதிரி போன்.
லெக் போன் வந்து செக் பண்ணுவாங்க. எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நார்மல் லெக்கா இல்ல பவு லெக்கா அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பா நேரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. சோ இதெல்லாம் தான் உன்னுடைய மெடிக்கல் டெஸ்ட்ல கேரி ஆகக்கூடிய ப்ராசஸஸ். ஓகேவா? சோ அப்ப நான் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் கால்ல என்ன பண்ணுவாங்கன்றதையும் சொல்லிட்டேன். அண்ட் then வந்து அதுல ஜென்யூனஸ்லாம் வாங்கணுன்றத பத்தி டீடைல் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் மெடிக்கல் ப்ராசஸ்ல என்னெல்லாம் பண்ணணும்ன்றதையும் நான் சொல்லிட்டேன். சோ இது ரெண்டு தான் எஸ்ஐக்கு அடுத்த கட்டமா நடக்க போகுது. சோ எல்லாருமே ரெடியா இருங்க, கண்டிப்பா கால் வரும். வந்தவொடனே எல்லாருமே நல்லா பண்ணுவீங்க, மெடிக்கலும் நல்லா பண்ணிட்டு வருவீங்க, நல்லபடியா முடியும் நம்புறேன். சோ உன் போஸ்டிங் உனக்கு தான், வேலைலாம் கிடைச்சிச்சு. ஸோ இதுக்கப்புறம் தைரியமா போய் எஸ்ஐ ஆகு, பயப்படாம வேலையை துணிஞ்சு செய், நாட்டுக்கு சேவை செய், அதுதான் ரொம்ப முக்கியம். சோ முப்படையுடன் இணைந்திருங்கள், தொடர்ந்து நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.